நாங்கள் நாலு பேர் எங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. நான் காத்தவராயன், இது என் பெரிய தம்பி வானவராயன், இது என் சின்ன தம்பி செந்தில் Raayan, இதுதான் என் அன்பு தங்கச்சி. இதுதான் எங்கள் ஒற்றுமையான குடும்பம்.
நம்ம அண்ணன் இருக்க காட்டி ஒன்றும் செய்யாது, பணம் காசு எதுவுமே சம்பாதிக்க இல்லை. அதனால நம்ம வில்லேஜ் சொன்ன மாதிரிக்கே அவனை போட்டு தள்ளிடுவோம்.
ஆமாம் ஆமாம், உண்மைத்தான், அவனை போட்டு தள்ளிடுவோம்.
சரி பார்ப்போம்.
என்னை இப்படி பண்ணவங்கள சும்மாவே விட மாட்டேன், பழி வாங்கியே தீருவேன்.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
இவனுங்களை பழி வாங்கியாச்சு. இப்போ அந்த மெயின் வில்லனை போய்ட்டு பழி வாங்குவோம்.